சார், இப்போ வந்து அதிகமாக நாட்டில் வந்து கொலை, கொள்ளைகள், விபத்துக்கள் இதெல்லாம் அதிகமாக நடக்குது இல்லையா சார்? இதுதான் கலியுகத்தினுடைய உச்சமா? இப்போ kalki avataram இனிதான் வருமா சார்?
அதாவது உலகத்தோட முழு பிரளயம், உலகத்தோட முழு பிரளயம் எப்போ ஏற்படுதோ அப்போ தான் கல்கி தோன்றும். அப்போ தான் அவதார புருஷர்கள். இது வரைக்கும் அவதார புருஷர்கள் வந்து பல கோடி பேர் வராங்க. இப்போ நிறைய பேர் வந்துன்னு இருக்காங்க, நிறைய பேர் வழி சொல்கிறாங்க. எவ்வளோ பேர் வந்து அந்த கல்கி அவதாரம், அதாவது அவதார புருஷர்களாகவே பறந்து நிறைய வந்துன்னு இருக்காங்க. ஸோ உலகத்தோட முழு பிரளயம், முழு பிரளயம்ன்றது பார்த்திங்கன்னா சில சில புக்குலலாம் எழுதி வச்சுருக்காங்க. 3 நாள் இரவாக இருக்கும். அந்த இரவாக இருந்து அந்த ஒரே 3 செகண்டில் இந்த உலகமே டிசப்பயர் ஆகிடும் அப்படின்ற மாதிரியா சில புக்கில் எழுதப்பட்டிருக்கு, சில வழிகள் எழுதப்பட்டிருக்கு. அந்த மாதிரியா நமக்கு வழிகளில் வந்து தண்ணியில் அழியும் அப்படின்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. அதனால தான் உலகம் முழுதுமே ஒன்றான ஒரு நிலையாக இருக்கக்கூடியவை. அதுதான் 3 பொருளாக இருக்கக்கூடிய காற்று, உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருப்பு, அந்த காற்று, நெருப்பு, தண்ணி, இதுதான் அந்த 3 பொருள். இந்த 3 பொருளுமே என்றைக்குமே ஆபத்தான செயல் வரும். இந்த 3 பொருள் தான் உடலையும் காப்பாற்றும், உயிரையும் காப்பாற்றும். இந்த 3 பொருள் தான். ஆனால் இந்த 3 பொருள் இல்லைன்னா உலகத்தில் வாழ முடியாது. ஆனால் இந்த 3 பொருள்னால் தான் இந்த பிரளயம் என்றது ஏற்படும். அதனால தான் அந்த காலத்தில் மும்மூர்த்தி 3 பொருளாக நமக்கு அமைக்கப்பட்டிருக்குது. மும்மூர்த்திகளாக இருக்காங்க அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஆனால் முழு பிரளயம் ஒரு சொல் தான் வந்து இந்த உலகம் வந்து அழியும். அந்த உலகம் அழியத்துக்கான டைம் இப்போல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த கல்கி அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய மக்களுடைய துன்பங்கள், மிகப்பெரிய துன்பங்கள், மக்கள் செயலில் எதுவும் பண்ண முடியாது, எதுலேயுமே கலப்படங்கள், எல்லாத்துலேயும் வந்து ஒரு உண்மையான பொருள் கிடைக்காது, உண்மையான வார்த்தைகள் பேச மாட்டாங்க, உண்மையான செயல் இருக்காது. அப்படின்றப்போ தான் இந்த உலகத்தில் எல்லா பிரளயமும் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஏதோ ஒரு ஏமிங் பண்ணி, ஒரு பெரிய பணக்காரன் இருந்தால் மிகப்பெரிய ஏமிங் பண்ணி அவன் செயலில் உலகமே இந்த கண்ட்ரோலில் வரணும், என்னோடய கண்ட்ரோலில் தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்ற ஒரு செயல்லாம் போயின்னு இருக்குது. இப்போ ஆரம்பிக்குது. இந்த செயல்லாம் வந்து ஒரு கல்கியோட அவதாரம் தான். இந்த செயல்லாம் வந்து உலக அழிவுக்கான பாதையை தான் போயின்னு இருக்குது. இருந்தாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படாதெல்லாம் இன்னும் எத்தனோ ஆயிரங்கள் இருக்குது. மனிதாபிமானம்ன்றது இன்னும் அழியாமல் தான் இருக்குது. மக்கள் நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மனிதாபிமானத்தோடு தான் வாழ்கிறோம். இல்லைன்னா எங்கே பார்த்தாலும் திருட்டு கொள்ளைகள் ஏற்பட்டுரும். ஸோ சாதாரண மனுஷன் கூட திருடக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். அதனால் மனிதாபிமானம் வந்து எப்போ குறையுதோ அன்னைக்கு இந்த உலகமே அழிக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போல்லாம் அது நடக்காது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் மக்கள் நல்ல மக்களாக தான் இருக்காங்கன்றதை சொல்கிறேன்.